ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி 2ஆம் நாள் 18.09.2025 வியாழன்கிழமை தேய்பிறை துவாதசி திதி. காலை 9:28 மணி வரை பூசம், பின்பு ஆயில்யம் நட்சத்திரம். சிவம் நாம யோகம் கௌளவம், பின்பு தைத்துளம் கரணம். அமிர்த யோகம் மேல் நோக்கு நாள். இன்று நேத்திரம் இல்லை. ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை 9:28 மணி வரை மூலம், பின்பு பூராடம் நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. ராகு நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்ட வேளை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் இன்பமான நாளாகும். ரிஷபம் பெருமை உண்டாகும். மிதுனம் அன்பு அதிகரிக்கும். கடகம் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சிம்மம் போட்டிகள் அதிகரிக்கும். கன்னி சோர்வான நாளாகும். துலாம் அமைதி தேவைப்படும். விருச்சிகம் முயற்சி தேவைப்படும். தனுசு ஓய்வு கிடைக்கப் பெறுவீர்கள். மகரம் பாராட்டுக்கள் கிடைக்கும். கும்பம் பரிவு உண்டாகும். மீனம் பாசம் அதிகரிக்கும். இன்றைய தின சிறப்புகள். ஸ்ரீ ராகவேந்திரரை வழிபாடு செய்து வர மனதளவில் தெளிவுகள் பிறக்கும். இன்று வியாழக்கிழமை நவக்கிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்ய குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அறிவு மேம்படும். இன்று கிணறு வெட்டுவதற்காகவும் யோகாசன பயிற்சிகளை மேற்கொள்வதற்காகவும் கிழங்கு வகைகளை பயிரிடுவதற்காகவும் ஜபங்கள் செய்வதற்காகவும் இன்று சிறந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட அறக்கட்டளை, திருப்பூர் சகோதரிகள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். தொடர்புக்கு 9751849308 இந்த எண்ணுக்கு அழைத்து உங்களுடைய ஜோதிட கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன் கூறப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.